ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமக. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஹனுமானை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா நம்ம? ஹனுமான் கருடனை போல் நித்யசூரி அல்ல. அவன் ஒரு சிரஞ்சீவி. இன்னும் பூமியில் தானே வசிக்கிறான். அப்படி இருக்க ஏன் ஹனுமந்த வாகனம்? ராமாயணத்தில் ஸ்ரீராம ராவண யுத்தத்தில் ஒரு நிகழ்ச்சி. ஸ்ரீராமனுடன் போரிட வந்த ராவணனை ஸ்ரீராமானுஜனான இலக்குமணன் முதலில் எதிர்த்து போரிடுகிறான். ராவணன் எய்யும் ஒவ்வொரு அஸ்திரத்தையும் செயலிழக்கச் செய்து கொண்டே வருகிறான். ஒரு சில நிமிடங்களில் இலக்குமணன் விட்ட அம்பு ராவணனின் 10 கைகளில் இருந்த ஆயுதங்களையும் கீழே விழச் செய்ததுடன் மேலும் தீவிரமாக ராவணனுடன் போர் புரிய தொடங்குகிறான். ஸ்ரீ லக்ஷ்மணனின் போர் திறமையை கண்டு வியந்த ராவணன் இலக்குமணனை அவ்வளவு எளிதில் அழிக்க முடியாது என கண்டுகொண்டு பிரம்மா விசேஷமாக தனக்கு தந்த வில்லை லக்ஷ்மணன் மேல் ஏவுகிறான். தன் மார்பை நோக்கி வரும் வில்லின் மகிமையை உணர்ந்த லக்ஷ்மணன் அதனை எதிர்க்காமல் விட அந்த வில் மார்பில் பட்டு லக்ஷ்மணன் மூர்ச்சையாகிறான். ராவணன் வேகமாக வந்து லக்ஷ்மணனை இலங்கையின் உள்ளே தூக்கிச் செல்ல எத்தனிக்கிறான். அவனால் துளி கூட லக்ஷ்மணன் உடலை அசைக்க முடியவில்லை. 10 கைகளை கொண்டும் முயல்கிறான், முடியவில்லை. இதை தூரத்தில் இருந்து கவனித்த ஹனுமான் லக்ஷ்மணன் உடல் அருகே வேகமாக வந்து ஒரு குழந்தையை நெஞ்சோடு அணைத்து காக்கும் தாயைப் போல லக்ஷ்மணனை கைகளால் தூக்கிக் கொண்டு ராவணன் கண் முன்னாடியே வேக வேகமாக ஸ்ரீராமன் இருக்குமிடம் சென்றடைந்தான்.
மூர்ச்சையாகி கிடந்த லக்ஷ்மணனை அவன் எதிரே கிடத்தினான். செயலற்றவனாய் மூர்ச்சையாகி கிடந்த லக்ஷ்மணனை பார்த்து தன் நிலை இழந்த ராமன் சற்றைக்கெல்லாம் தன்னை சுதாரித்து கொண்டு மிகுந்த சினம் கொண்டு தம்பியை இந்நிலைக்கு ஆளாக்கிய ராவணனை போரில் சந்திக்க புறப்பட்டான். அதே நேரம் ராவணனும் ஸ்ரீராமனுடன் போர் புரிய எண்ணி ஸ்ரீராமன் முன் தனது தேரை கொண்டு வந்து நிறுத்த, அதர்மத்தையே தொழிலாக கொண்ட ராவணன் தேரில் போரிட வருகின்ற போது தர்மத்தின் தலைவனான ஸ்ரீராமன் அவன் எதிரே வெறும் தரையில் நின்று கொண்டிருப்பதைக் கண்ட வாயு புத்திரன் மனம் நெகிழ விழிகளில் அவனறியாமல் கண்ணீர் சுரக்க ஸ்ரீராமன் அருகே சென்று இரு கரம் கூப்பி நா தழுத்தழுக்க ஸ்ரீராமனை பார்த்து, ஐயனே, அந்த அதர்ம சொரூபமான ராவணன் 1000 குதிரை பூட்டின தேரில் உங்கள் முன் போரிட வந்துள்ளான். அவன் எதிரில் தர்மமே வடிவமான ராமா வெறும் தரையில் நின்று போரிடப் போவது எனக்கு ரொம்ப வருத்தமாக உள்ளது. தேவரீர் அடியேனை ஒரு அல்பமான வானரம் என எண்ணாமல் பெரிய மனது கொண்டு என்னோட தோள் மேலே ஏறிக்கொண்டு அவனுடன் போரிட வேண்டும் என வேண்ட, அனுமனின் அன்பு வார்த்தைகளை கேட்டு ஆனந்தித்த ராமனின் விழியோரம் நீர் துளிர்க்க, ஹே வாயுபுத்ரா, எனக்கு இதைவிட சிறந்த உபகாரம் இந்நேரத்தில் வேறென்ன இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் உன்னை போன்ற அன்பான சீடன் என்னுடன் இருக்கும்போது எனக்கு ஏது குறை என சொல்லிக்கொண்டே அனுமனின் தோள்களில் ஏறி அமர்ந்தான் தசரத நந்தன். ஹனுமானும் ஆனந்தத்தில் ஜொலித்தான். ஸ்ரீராமனோ மேன்மை மிகுந்த மேருமலை மேல் கம்பீரமாய் அமர்ந்திருக்கும் ஒரு ஆண் சிங்கம் போல் ஹனுமன் தோளில் காட்சி கொடுக்க, இந்த காட்சியை கண்ட விண்ணுலக தேவர்கள் தங்களது நல்லாசியை இருவருக்கும் பூமாரி பொழிந்து வாரி வழங்க, காலம் காலமாய் நடந்தால் குடையாக, நின்றால் மரவடியாக, சயனித்தால் படுக்கையாக திருமாலை தாங்குகின்ற பெருமையை கொண்டிருந்த ஆதிசேஷனும் திருமாலுக்கு ஊர்தியாய் வாயு வேக மனோவேகமாய் எப்போதும் சுமந்து செல்லும் பெரிய திருவடியான கருடனும் விஸ்மயமாகி நோக்கிக் கொண்டிருக்க, ஹனுமனின் மீது அமர்ந்த ஸ்ரீராமனோ, ஹே வானர வீரா, வெகு காலமாக நான் தேடிய எனக்கேற்ற வாகனம் ஆசனம் இன்றே கிட்டியது என்னும் விதமாக அனுமனின் தோள்களில் வெகு பாந்தமாய் ஆரோகணித்திருந்தான். அதே கோலத்துடன் ராவணனுடன் அதி தீவிரமாக போர் புரிந்து அவனது அரக்கர் படைகளையும் அழகிய தேரையும் பலவித அஸ்திரங்களையும் அவனின் வில்லையும் செயலிழக்கச் செய்து நிராயுத பாணியாக நிறுத்தி, ஹே ராவணா, நிராயுத பாணியான உன்னை இன்று கொல்ல மனம் ஒப்பவில்லை, நீ இன்று போய் நாளை வா என கூறி அனுப்பியது வரலாறு. அந்த போர்க்கள ஸ்ரீராமனின் வாகனமான ஹனுமந்த வாகனத்தை நினைவு கூறவே இன்றும் பூர்வர்களால் ஏற்படுத்தப்பட்டு இன்றும் வைணவ திவ்ய தேசம் மற்றும் அபிமான கோயில்களில் ஹனுமந்த வாகனம் மேல் பகவான் புறப்பாடு கண்டருளப்படுகிறது. ஹனுமான் வானரமோ மானுடமோ அல்ல, அவன் அளப்பரிய இயலாத சக்தி கொண்ட ஸ்ரீராமதூதன், ஸ்ரீராமதாசன். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.